ஆறாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் வீட்டில் அமர்ந்தால் அவர் மிகப்பெரிய செல்வத்தை, மிகப்பெரிய தனலாபத்தை பெறுவார். இது எப்படி இருந்தால் அவருக்கு அந்த மாதிரி அமைப்பு இருக்குன்னா, பொதுவாக ஆறாம் இடத்தை என்னன்னு சொல்லுவோம், ரண ரோகம் சத்ருஸ்தானம் சொல்லுவோம். அதுவே ஆறாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் பாவகத்தில் அமர்ந்து அந்த ரெண்டாம் வீட்டு அதிபதி போய் ஆட்சி உச்சம் கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்து வலுப்பெற்று விட்டால் அதனுடைய தசாவும் நடைமுறைக்கு வரும் பட்சத்தில் அந்த ஜாதகர் எதிரிகளை வெல்லும் சக்தி இறைவனே அதை கொடுப்பனையாக இருக்கும். அவர் எங்கே போய் தொழில் செஞ்சாலும் உத்தியோகம் செஞ்சாலும் அவருக்கே உரிய பாணியில் அதை வெற்றியெல்லாம் கொண்டு தனலாபத்தை பெருக்குவார். இது எப்படிப்பட்ட அமைப்பு அப்படின்னா, அதுதான் அந்த ஆறாம் இடம்ன்றது ஏமாற்றும் எதிரிகளை ஈஸியாக ஏமாற்றி அதன் மூலியமாகவே வாய்ஜாலம் செய்து பிழைப்பை நடத்தி தனலாபத்தை பெருக்குவார். அதுதான் ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்தில் இருந்தால் மிகப்பெரிய செல்வம்.